வாங்க வைட் பிரிஞி எப்படி செய்கிறேங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். கடலை எண்ணெய் இது கூட சேர்த்துக்கிறேன். பாருங்கள், ஸ்டார் போகுது. அப்புறம் வந்து ஒரு அஞ்சு பட்டை, ஒரு நான் அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன். அஞ்சு கிராம்பு, ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் சின்ன சின்னதாக போடுறேன், அதனால் அஞ்சு போடுறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. அது கூட பட்டை சேர்த்துக்கிறேன் அவ்வளோ. அப்புறம் வந்து பிரியாணி இலை. இப்போது வைட் பிரிஞி பிரியாணிக்கு வந்துட்டு வெங்காயம் தான் அதிகமாக இருக்கணும். பல்லாரி இருக்குல்ல, அதுதான். அதனால் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை இது கூட சேர்த்துப்போம். தக்காளி கம்மியாக போட்டணும், வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம்லாம் போடக்கூடாது, பல்லாரி தான். பல்லாரி வந்து நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதங்கிடணும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துப்போம். ஏன்னா வெங்காயம் வதங்குற போது சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். இந்த மாதிரி வெங்காயம் வந்துட்டிங்களா, வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது இப்போ சேர்த்துக்க போகிறோம். இங்கே பாருங்கள், மெயினாக வந்து பிரிஞ்சி பிரியாணிக்கு வந்துட்டு இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அதை அதிகமாகவே சேர்த்துக்கணும். இவ்வளோ நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஒன்றரை டம்ளர் ரைஸ் போட்டிருக்கேன், அதுக்கு இவ்வளோ நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எப்பயுமே வந்து இஞ்சி பூண்டு வந்து பச்சை வடை வராமல் வராத அளவுக்கு வந்து நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் தான் வந்து எதாக இருந்தால் தக்காளி சேர்த்துக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, தக்காளியும் வெங்காயத்தையும் ஒன்றா வந்து வதக்கக்கூடாது. அதே போல் இதுக்கு வந்துட்டு பிரிஞ்சி பிரியாணிக்கு வந்துட்டு தக்காளி கம்மியாக தான் சேர்த்துக்கணும், பல்லாரி வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். நாலு பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். நல்லா இஞ்சி பூண்டு வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துப்போம். தக்காளி வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும். இந்த இவ்வளோ தான் ஒரு தக்காளி நான் பெருசாக வந்து ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். புதினாவும் கருவேப்பிலையும் இப்போ சேர்த்துப்போம். நான் வந்து நான் சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சு வச்சது, அதனால் கொஞ்சம் லேட்டாகிறதுனால அப்புறங்க லேசாக வெந்த மாதிரி இருக்குது, அதனால தான்.
ஓகே, எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஸோ இது கூட வந்துட்டு நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கணும். பாருங்கள், நான் இந்த அளவு தான் வந்து இந்த அளவு இந்த அளவு டம்ளரில் தான் வந்து ஒன்றரை டம்ளர் ரைஸ் எடுத்தேன். அதனால தேங்காய் பால் வந்து நான் இப்போ எவ்வளோ சேர்க்குறேன்னு பாருங்கள். தண்ணி சேர்க்கக்கூடாது இந்த பிரியாணிக்கு, தேங்காய் பால் மட்டும்தான் சேர்க்கணும். ஒரு நாலரை டம்ளர் இருக்கும். இப்போ அப்படியே கொஞ்சமாக சால்ட்டு போட்டு, ஒரு ஸ்பூனு சால்ட் போட்டு கொஞ்சம் மூடி வச்சிடணும். ஒரு கொதி வந்த பின்பு ரைஸ் போட்டுருவோம். பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிடம் நல்லா ஒரு கொதிஞ்சிட்டு இப்போ நம்ம இது கூட வந்து ரைஸ் வந்து சேர்த்து அப்படியே ஒரு மூ மூடி போட்டு வச்சுருவோம். பத்து நிமிடம் இல்லை ஒரு கால் மணி நேரத்தில் பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இந்த டைமில் மல்லித்தழை போட்டுக்கோங்க. அதை வந்துட்டு ரொம்ப நேரம் வந்து வேக வைக்கக்கூடாது. அதுக்காக வந்து இந்த டைமில் வந்து முந்திரி பருப்பு உங்களுக்கு தேவை, நீங்கள் அதிகமாக வேணாலும் போட்டுக்கோங்க. நான் இவ்வளோ தான் போடுறேன். கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சுருவேன்.